ஓகே. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம வீட்டில் லெமன் சாதம்.
லெமன் சாதம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நீங்கள் கேட்ட ரெசிபி தான். என்ன ரெசிபினா, ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, புதினா சட்னி வந்து கேட்டிருந்தாங்க. புதினா சட்னி, புதினா துவையல். தண்ணியாக வச்சா சட்னி, அது என்ன தொக்கு மாதிரி வச்சா துவையல். இன்னைக்கு புதினா சட்னி தான் பார்க்க போகிறோம். புதினா சட்னிக்கு என்னென்ன தேவைன்னா, புதினா, மல்லி இலை, சின்ன வெங்காயம், சின்ன தக்காளி ஒன்று, பூண்டு, அப்புறம் தேங்காய் தேங்காய் இஞ்சி, அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சோண்டு புளி, காரத்துக்கு வரமிளகா. இது மட்டும்தான் தேவை. எண்ணெய் காயட்டும். வந்துட்டு இந்த வெங்காயமும் பூண்டும் போட்டுடலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. போதுமா? மிளகாயை வந்துட்டு இந்த மாதிரி வெங்காயம்லாம் போட்டதுக்கு அப்புறம் போடுங்க. இல்லைன்னா ஃபர்ஸ்டே நீங்கள் எண்ணெயில போட்டீங்கன்னா மொ மிளகா வந்து கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் வந்துட்டு எண்ணெயில வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறம், வெங்காய தக்காளி போட்டதுக்கப்புறம் கூட மிளகா போடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த வெங்காய தக்காளியெல்லாம் ஒதுக்கி விட்டு அந்த சென்டரில் ஹீட்டான எண்ணெய் இருக்கு பார்த்துருக்கீங்களா, அதில் போடுங்க. அதுவே கரெக்டான அளவு. நீங்கள் முன்னாடியே போட்டீங்கன்னா டக்குன்னு கருகி போயிடும். தக்காளி அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கு. இப்போ வந்துட்டு தேங்காய் தேங்காய் சில்லு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காட்டில் பறிச்ச புதினா, மல்லி இலை வரட்டுங்க. இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு, உங்களுக்கே தெரியும் கலர் எல்லாம். இப்போ வந்துட்டு புதினாவும் மல்லி இலையும் போட்டுருங்க. ஒரு பங்கு புதினானா ஒரு பங்கு இவ்வளோ புதினா எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ மல்லித்தழை, ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க.
புதினா வந்துட்டு அவ்வளோ நல்லது. இந்த சா பசிக்காமலாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, பசிக்கவே பசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த புதினா அதிகமாக சேர்த்தோம்னா பசி வந்து தூண்டும். புதினால வந்து அவ்வளோ மருத்துவம் இருக்குது, மகத்துவமும் இருக்குது. அதனால வந்துட்டு புதினா வந்து மேக்ஸிமம் சேர்த்துக்கோங்க. சில பேர்த்துக்கெல்லாம் புதினா சட்னி பிடிக்காது.
அது எனக்கு.
எனக்கு யாருக்கெல்லாம் புதினா சட்னி பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் என்னோட ஃபேவரட். எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே இந்த புதினா சட்னியை கொடுத்து கொடுத்து எங்களுக்கு நல்லா பழக்கிட்டாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு. அரைக்கிறப்ப ஒரு துண்டு புளி வச்சுக்கோங்க. புளியும் கூட நான் காமிக்கிறேன். இந்த புளி போதும், போட்டுடலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. புதினா துவையல், புதினா சட்னி வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நல்லா புதினா மல்லி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு கொஞ்சம் நல்லா நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அரைச்சதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து புதினா சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, இது ஓகே. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சஸ் மறக்க பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஈஸியாக வரும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலேருந்து வீடியோவில் வந்து சந்திக்கிறோம். பாய்.
பாய்.